Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
என்ன மாநாடு 23ஆம் தேதின்னு சொல்லி 33 நிபந்தனைகள்லாம் போட்டு ஓகே சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ திரும்ப என்ன தேதி மாத்துறாங்களாமே?
மாநாடு வந்து தள்ளி போகுது அப்படின்னு ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு.
ம்
நேற்றுக்கு வரைக்கும், அதாவது திங்கட்கிழமை வரைக்கும் வந்து எந்த கட்ட பணிகளும் செய்யலை. சனிக்கிழமை அனுமதி கொடுத்துட்டாங்க. சரி, வெள்ளிக்கிழமை அனுமதி கொடுத்து சனிக்கிழமை ஊடகங்களில் செய்தி வந்துச்சு. திங்கட்கிழமை வரைக்கும் வந்து எந்த ஒரு பணிகளும் அங்கே வந்து ஆரம்பிக்கப்படலை. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள், முன்னேற்பாடுகள் எதுவும் செய்யப்படலை அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்பட்டுருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் நம்மளும் பேசியிருந்தோம்.
ம்
இந்த நிலையில் வந்து மாநாட்டுக்கான தேதி வந்து தள்ளி வைக்கப்படுகிறது. புதிய தேதி வந்து அக்டோபர் 3ஆம் வாரத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது, விஜயே அறிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமான 3 காரணங்கள் சொல்லப்படுது. அதாவது மாநாடு வந்து ஆரம்பத்துலேருந்தே திமுக அழுத்தம் கொடுக்குது, இப்படி கொடுக்குது, அப்படி கொடுக்குதுங்கிற மாதிரியான ஒரு செயற்கையான ஒரு எதிர்ப்பை வந்து கட்டமைச்சு போலியான ஒரு தோற்றத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஜி கார்னரில் 6.5 கோடியே என்னவோ டெபாசிட் தொகை காசு கேட்டாங்க.
ம்
இவங்க காசு கட்டுறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற விஷயத்த ஊடகங்களில் பல மூத்த பத்திரிகையாளர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. நம்ம நிகழ்ச்சியிலே கூட ஜி கார்னர் வேணும்னா நானே கிட்ட வாங்கி தரேன்னு சொல்லி கூட வந்த சிறப்பு விருந்தினர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து விக்கிரவாண்டியில் இடம் முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, ஆகஸ்ட் 28ஆம் தேதி கள்ளக்குறிச்சி அந்த விக்கிரவாண்டி அந்த பகுதியைச் சேர்ந்த எஸ்பிக்கு வந்து கட்சி சார்பில் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி வந்து மாநாட்டுக்கு அனுமதி வேண்டும் அப்படின்னு மனு கொடுத்தாங்க. மாநாட்டுக்கு வந்து ஆய்வு பண்ணி முடிச்சுட்டு 21 கேள்விகள் என்னென்ன பண்ண போகிறீங்கன்னு ஒரு 21 கேள்விகள் கேட்டாங்க.
ம்
அந்த 21 கேள்விகளுக்கு பிறகு 2 நாட்கள் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நாங்களும் 2 பதில் கிடச்சி 2 நாட்களில் நாங்கள் அனுமதி தரோம் அப்படின்னாங்க. கேட்கப்பட்டுச்சு. 33 நிபந்தனைகளோட அனுமதியும் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த 33 நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்மளும் பார்த்தோம். சிசிடிவி கேமராங்கிறது மட்டும்தான் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரையில் புதுசாக இருந்துச்சு.
ம்
மாநாட்டு இடத்துக்குள்ளே சிசிடிவி வைக்கணும்னு சொன்னது. அதை தாண்டி மீதி எல்லாமே வந்து வழக்கமாக காவல்துறை யார் மாநாடு போட்டாலும் சொல்கிற ஒரு நடைமுறை தான் அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த நிலையில் வந்து இப்போ மாநாடு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கிட்டத்தட்ட தள்ளி போகுது அப்படி. ஏன்னா இன்றைக்கி தேதி வந்து 12, இன்னும் 10 நாள் தான் இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் வேலைகள் ஆரம்பிக்கப்படலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் என்னென்னா, மாநாடு நடத்துறதுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபாரின் கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து அவங்க இங்கே அவுட் சோர்சிங் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நம்ம விசாரித்த வகையில் வந்து என்னென்னா, மாநாட்டில் தனியாக ஒரு பாடல் வெளியிடறதா இருந்துச்சு. ஏற்கனவே கட்சி பாடல் ஒன்று போட்டாங்கல்ல, ஏற்கனவே கட்சி பாடல் ஒன்று இருந்தது இல்லாமல் மாநாட்டில் ஒரு பாடல் வெளியீட்டு விழா ஒன்று இருந்திருக்குது.
அது இல்லாம என்னன்னா ம்
அந்த பாடலுக்கான கம்போசிங் வந்து முடிஞ்சிட்ருக்குது. அந்த கம்போசிங் முடிஞ்சிருக்கு. அதுக்கு வந்து விஷுவல் ஷூட்டுக்காக வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து அதை வந்து இல்லை இப்போ மாநாடு தள்ளி போகுது, அதனால் ஹோல்ட் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக அந்த Composing தரப்பில் இருந்த ஆட்கள் வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதில் அடுத்தபடியாக மாநாடு தள்ளி போகிறதுக்கான காரணம் என்னென்னா, மூன்று முக்கிய காரணங்கள் வந்து இருப்பதாக சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, முதல் காரணம் வந்து மாநாட்டில் கொள்கைகளை அறிவிக்கணும்.
ம்
கட்சியுடைய கொள்கைகள் என்ன, ஏற்கனவே வந்து கொள்கை என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது ஸோ மாநாட்டிலையாவது சொல்லி ஆகணும். மாநாட்டில் கொடிக்கான விளக்கம் சொல்கிறேன்னு அவரே வாய் விட்டார். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாகணும். இப்போ அதுக்கு வரலாற்று ரீதிங்கிறாரு, அதை சொல்லி ஆகணும். இல்லைன்னா அதில் ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அடுத்தபடியாக வந்து இந்த ஒரு பிரச்சனை வரும், கொள்கை.
ம்
அதையும் வந்து அவுட் சோர்சிங் தான் கொடுத்துருக்காங்க. கொள்கையை வடிவமைக்க ஒரு கட்சியோட பைலாஸ் ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விதி, அதை விதிகள்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்குது. அவங்க தயார் பண்ணி கொடுத்தது வந்து கட்சி தலைவருக்கு ஏற்புடையதாக இல்லையா, அவருக்கு வந்து அதில் திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து ஹோல்டில் வச்சுருக்காங்க.
ம்
ஸோ அந்த கொள்கைகள் இன்னும் ஃபைனலைஸ் பண்ணுறதுல தாமதம் ஏற்படுது ஒன்று. இரண்டாவது வந்து கட்சிக்குள்ளே இவங்க வராங்க அவங்க வராங்க, ஜோ பைடன் வந்து சேர போகிறாரு, ஜஸ்டின் ட்ரூடோ வந்து விண்ணப்பம் தெரிவிச்சிருக்காரு, விருப்பம் தெரிவிச்சிருக்காருங்கிற மாதிரிலாம் வந்து வாய்க்கு வந்ததை அளந்து விட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து யாரும் மாநாட்டு மேடையில் வந்து நாங்கள் கலந்துக்கிறோம், மாநாட்டு மேடையில் கட்சியில் இணையிறோம் அப்படின்னு உறுதியாக சொல்லலை. அதுக்கு வந்து என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, மாநாட்டில் நீங்கள் வந்து மாநாட்டில் தான் உங்களுடைய கொள்கைகளை சொல்ல போகிறீங்கன்னா, நான் வந்து மாநாட்டு மேடையில் உட்காந்துடுறேன், கட்சியில் இணைஞ்சு மேடையில் உட்காந்த பிறகு தான் நீங்கள் கொள்கை சொல்லுவீங்கன்னா, அந்த கொள்கை எனக்கு ஏற்புடையதாக இல்லைன்னா ஒன்று நான் சகிச்சுக்கிட்டு இந்த கட்சிக்குள்ளே பயணிக்கணும், இல்லை அப்படின்னா நான் வந்து கட்சியை விட்டு விலகுற மாதிரி இருக்கும்.
ம் வெளியே போகணும்.
இரண்டுமே தர்ம சங்கடமான விஷயம். அதனால் நீங்கள் கொள்கைகளை அறிவித்த பிறகு இணைப்பை வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வேணால் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து
ம் ஆமாம், இது நியாயமான விஷயம் தானே.
நியமான விஷயம்தான். ஸோ அதுதான் இங்கே பார்க்க முடியுது. அடுத்தபடியாக மழைக்காலமாக இருக்குது, செப்டம்பர் மாதம் மழை பெய்யும் அப்படிங்கிறனால மழை பெஞ்சால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இன்னொன்று வந்து திமுக பயப்படுது அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையிலே திமுக பெருசாக பயப்பட மாதிரி தெரியல. ஏன்னா இவங்க வந்து அந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி காவல்துறைக்கு கொடுத்த அந்த அனுமதி கோரி விண்ணப்பித்த மனுவிலேயே மாநாட்டுக்கு கூட்ட போகிற கூட்டம் 1.5 லட்சம் பேர் தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்
1.5 லட்சங்கிறது சாதாரணமாக கூறுற கூட்டம், ஓகேவா? அதுக்கு பிறகு அந்த 21 கேள்விகளுக்கு பதில் கொடுத்தப்ப சொன்ன கணக்கு வந்து 50,000 தான் அப்படிங்கிறது காவல்துறை தரப்பு தகவலாக இருக்குது.
ம்
அப்படிங்கும்போது பெருசாக இவங்க பெரிய அளவில் பிளான் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் மிக விரைவில் அது வந்து தேதி அறிவிக்கப்படும்.
ம்
இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, இந்த மாநாட்டை ஒட்டி செப்டம்பர் 9ஆம் தேதி ஊடகங்களில் ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது விஜய் வந்து ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்காரு, இந்த மாத இறுதிக்குள்ளே நடத்தியே தீரணுங்கிறதுல விஜய் தீர்மானமாக இருக்காரு அப்படின்னு ஊடகங்களை செய்தி வந்துச்சு.
ம் ஆமாம்.
அடுத்த நாள் வந்து ஒரு முன்னணி நாளிதழில் Tamil நாளிதழில் அது செய்தியாக வந்துச்சு. கட்சியுடைய மாநில நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனை அப்படின்னு ஒன்று வந்துச்சு.
ம்.
மாநில நிர்வாகிகள் தானே ஃபோட்டோ வந்துச்சா? கட்சியில் யார் நிர்வாகிகள் இருக்காங்க?
இல்லையே.
மாநில நிர்வாகிகள் தானே. என்னென்ன பொறுப்பில் இருந்தாங்க? ஸோ இவங்க கலந்துக்கிட்டாங்க. விஜய் வந்து விஜய் கட்சிக்கான கூட்டம் நடைபெற்றுச்சு. இதில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மகளிர் அணி செயலாளர், இளைஞர் அணி செயலாளர், மருத்துவ அணி செயலாளர் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இல்லை கட்சியுடைய பொருளாளர் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பொதுச் செயலாளரை தவிர்த்து, புஸ்ஸி ஆனந்தை தவிர்த்து
தலைவர் பொதுச் செயலாளர் மட்டும் தான் தெரியும்.
வேறு யாருமே தெரியல. இன்னொன்று வந்து இது ஏன் இங்கே வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒன் மேன் ஷோவாக தான் வந்து விஜய் மட்டும்தான் கட்சி அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
2018 கமல் கட்சி ஆரம்பித்தார். அந்த மாநாட்டு மேடையில் மற்ற கட்சியை சேர்ந்த நபர்கள்லாம் கூட்டு வந்து வச்சார். ஆனால் அதுக்கு பிறகு 2019 தேர்தலையும் சரி, 21 தேர்தலையும் சரி கமல் மட்டும்தான் மையப்படுத்தியிருப்பார். 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க போட்ட பிரச்சார மேடைகளில் கூட வந்து கமலுக்கு மட்டும்தான் இருக்கை கொடுக்கப்பட்டிருக்கும். மீதி எல்லாரும் கேண்டிடேட்ஸே நின்றுட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கூட சீட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம்.
ஏடிஎம்கேலையாவது வந்து 2 லேயராக இருக்கும். கீழே வரிசையில் வந்து கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க, மேலே ஒரு ஹையராக கொஞ்சம் ஒரு படி ஸ்டெப் வச்ச மாதிரி ஒரு ஃப்ளோர் போட்டு அதில் வந்து ஜெயலலிதா உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
ம். ம்.
பட் இவர் வந்து உட்காரதுக்கு சீட்டே கொடுக்க மாட்டேங்கிற நிலமையில தான் போயிட்டு இருந்தார். அதே தான் வந்து இப்போ விஜயும் ஃபாலோ பண்ணுறார். இன்ன வரைக்கும் மாநில நிர்வாகிகள் போடல. சொல்லலாம்ல எங்கள் கட்சிக்கு இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்க அப்படின்ட்டுன்னு, யாரையும் போடலை. ஓகேவா? அந்த கொடி அறிமுக கூட்டத்தில் கூட புஸ்ஸி ஆனந்த் கிட்டேருந்து வாங்கி, சரி நீங்கள் ஒரு பக்கம் முடிங்க, நான் ஒரு பக்கம் பிடிக்கிறேன், பொதுச் செயலாளர் தானே நிற்கலாம்ல.
ம்.
இல்லை, இவரே தான் வந்து அதை பிடிச்சார். இவரே தான் அந்த கொடி ஏற்றுவார். கொடி ஏற்றும் போது பக்கத்தில் புஸ்ஸி ஆனந்தை கூட பக்கத்தில் இருக்க மாட்டார். இவ்வளோதான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு single man show, one man ஷோவாக இருக்கக்கூடிய பார்ட்டிக்குள்ளே சீனியர் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எப்படி உள்ளே வருவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போது கமல் கட்சியில் கூட வந்து ஆட்களை சொல்ல முடியும், ஒரு 10 பேரை சொல்ல முடியும் அப்படின்னா கமல் கட்சியில் இருந்த பயணிச்ச ஆட்கள் 10 பேர்த்த என்னால் சொல்லிட முடியும். பத்மபிரியா, மகேந்திரன், திருச்சி முருகானந்தம், ஸ்ரீபிரியா, கமிலா நாசர், கோவை சரளா, ஸ்நேகன், சி.கே. குமரவேல், பொன்ராஜ், இத்தனை பேர் இருந்தாங்க. இங்கே யார் இருக்காங்கன்னு தெரியல, யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல. வரப்போகிறவங்களுக்கு நீங்கள் என்ன முக்கியத்துவம் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதிகபட்சம் போனால் பழக்கருப்பியாகவும் தமிழருவி மணின்னு வேணால் போகலாம். அதை தாண்டி வேறு யாருக்கும் இதுவும் இல்லை. இதில் வந்து திமுகவிலிருந்து மதிமுகவுக்கு போய் மதிமுகவிலிருந்து இப்போ அதிமுகவில் அவர் இருக்காருன்னு இந்த நியூஸ் வந்தப்புறம் தான் தெரியும் அவர் அதிமுகவில் இருக்கார் அப்படின்னு.
ம்.
செஞ்சி ராமச்சந்திரன், செஞ்சியார் அப்படின்னு அழைக்கப்பட்ட இன்னைக்கு அவருக்கு மோசே கிடையாது. அவர் எங்கே இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. இன்னும் பல பேருக்கு வந்து அவர் உயிரோடு இருக்காருங்கிறதே தெரியாது.
ம்.
இருக்காரா இல்லையாங்கிற அளவுக்கு தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அவர் வந்து அதிமுகவிலிருந்து இங்கே போகிறாரு அப்படின்னு இல்லை இல்லை அதிமுகவில் தான் அவர் போகிறார், அதிமுக தான் இருக்காருன்னு எடப்பாடி தான் மறுப்பு தெரிவிக்கிறார்.
ஆக அவருக்கு செல்வாக்கே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு தான் மாநாடு அப்படிங்கிற விஷயம் பேசியிருந்தாங்க.
ம்.
ஸோ அதில் பெருசாக வந்து எந்த இம்பேக்டும் இருக்க போகிறதில்ல.
சரி, தாமோ அன்பரசன் இதை பற்றி ஏதோ சொன்னாராமே.
6 மாதம் தாண்டாது அப்படின்னு ஏற்கனவே RS Bharathi 2 மாதம் சொன்னார்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆவடி நாசர் பேசிட்டாங்க, திமுக அமைச்சர்கள் பேசிட்டாங்க. ஏன்னா அதிமுகவுக்கு வந்து விஜயோட தயவு தேவை, மற்றவங்களுக்கெல்லாம் விஜயோட தயவை கையில் வச்சுக்கிட்டு கூட்டணி வந்தால் அதாவது 5-10% ஓட்டை பிடிக்க முடியுமா, கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு திமுகவுக்கு தேவை இல்லாதனால விமர்சனம் பண்ணுறாங்க. எனக்கு என்னவோ தாமோ அன்பரசன் பேசினது வந்து கொஞ்சம் தேவையில்லாத மிகைப்படுத்தலான பேச்சாக இருக்குதோ அப்படின்னு தோணுது.
எதுக்கு?
இல்லை 6 மாதம்தான் அப்படின்னு அவர் எப்படி முடிவு பண்ணலாம் அப்படிங்கிறதா என்னுடைய
அப்போ அதையும் தாண்டி நீடிக்கும்னு நினைக்கிறீங்க அப்போ?
6 மாதம் எப்படி தாங்குங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது.
ஓ, அப்படி.
ஒரு பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி பேர் அறிவிச்சிங்க, கொடி அறிவிக்கிறதுக்கு உங்களுக்கு 6 மாதம், மாநாடு போட முடியல, கொள்கை சொல்ல முடியல, எதுக்குமே உங்களுக்கு வழி இல்லாமல் இருக்குது.
ம்.
இந்த கட்சி தாக்கு பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் 6 மாதத்துக்கு நீங்கள் டைமுக்கு ஃப்ரேம் கொடுக்குறீங்கன்னா
6 மாசத்தை எப்படியா நீ சொல்லலாம் அப்படின்றீங்களா?
6 மாதம் எப்படி தாக்கு பிடிக்கும்? 6 மாதம் தாக்கு பிடிக்குமா?
ரைட்டு, பார்ப்போம் அதை இன்னும் எப்படின்ட்டு. சரி, என்ன அருணகிரிநாதரை புது பிரச்சனையில சேர்த்து விட்டுருக்காங்களாமே, அது என்ன கதை?
பரம்பொருள் மகாவிஷ்ணு, ஓகேவா, அவருக்கு வந்து சர்ச்சை மேலே சர்ச்சை சிக்கிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் மேலே நிதி மோசடிலாம் இருக்குது. அதுக்கு வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாதனால நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த குற்றச்சாட்டை முன்வைக்க முடியாது.
ம்.
பட் அவர் வந்து பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே சர்ச்சைக்குரியதாகவும் ஆபாசமாகவும் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. அதில் வந்து அவர் எங்கேயோ ஒரு பேசின காணொலி வந்து இப்போ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு தாயும் மகனும் அதை வந்து அந்த உறவை வந்து அவர் வந்து கொச்சைப்படுத்தி பாலியல் உறவாக இத்தனிச்சே பேசி நான் உச்சபட்ச ஞானத்துலேருந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயத்த கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அது வந்து ப்ராக்டிக்கலாக இருக்குது, கடவுள் தண்டிக்க மாட்டார் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது எந்தளவுக்கு கேவலமான வக்கிரமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறத வந்து அதை மக்கள் பார்வைக்கே விட்டுறேன். ஸோ அப்படி பேசின நபர் தான் அவர். அடுத்து வந்து அதுக்கு பாயிண்ட்டாக அடிஷ்னல் பாயிண்ட்டாக வந்து அருணகிரிநாதர் வந்து 1000 பெண்களுடன் இருந்தார், 1000 பெண்களோட வந்து தொடர்பு வச்சிருந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றார். குறைந்தபட்சம் 1000ங்கிறாரு.
ம்.
எதன் அடிப்படையில் சொல்கிறாரு? இது வந்து அருணகிரிநாதர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு சித்தர், அவர் வந்து ரொம்ப செஞ்சுருக்காரு, ஓகேவா. அவரை கொண்டு வந்து வந்து அதாவது பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு அருணகிரிநாதர் வந்து ஒரு போட்டுதலுக்குரிய நபர்.
ம்.
அவரை கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து 1000 பேர் கூட இருந்தார் குறைஞ்சபட்சம் அப்படின்னு சொல்கிறது மூலமாக அவரை ஏதோ வந்து ஒரு காமுகர் போலவும் பாலியல் இச்சைகள் அதிகமாக இருந்த நபர் போலவும் ஒரு கருத்தை பேசியிருக்காரு. வழக்கமாக வந்து இந்துக்கள் மனசை புண்படுத்திட்ட அப்படின்னு குதிச்சு எழுதக்கூடிய பாஜக இங்கே வந்து இன்னமும் அமைதிக்காகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு முக்கியமான தகவல்.
ம்.
மகாவிஷ்ணு வந்து சம்பவம் நடைபெற்ற போது ஆஸ்திரேலியாவில் இருந்தார். வீடியோ வைரலான போது அவர் அங்கேருந்து சிங்கப்பூர் போயிட்டு சுற்றிட்டு பொறுமையாக வருவோம், அதுக்குள்ள விஷயம் வந்து ஆற போட்டிருப்பாங்க, நம்ம லைட்டாக சால்வ் பண்ணி முடிச்சுக்கலாங்கிற டோனில் தான் பிளான் பண்ணியிருக்காரு.
ம். ம். ரைட்டு.
ஆனால் திடீர்னு அவருக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போது ஒரு ஃபோன் கால், சிங்கப்பூருக்கு போகலான்னு டிக்கெட் போட்டிருந்த மனுஷங்கிட்ட அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது.
ம்.
லண்டன்லேருந்து அந்த ஃபோன் கால் வந்திருக்கு.
ம்.
ஓகேவா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர் லண்டன்லேருந்து ஃபோன் பண்ணி, என்ன கவலைப்படாதீங்கன்னா எல்லாம் பார்த்துக்கலாம்ண்ணா, நான் இருக்கேன்னா உங்களுக்கு, நான் உங்களுக்கு பின்னாடி இருக்கேன்னா, நீங்கள் தாராளமாக தைரியமாக சென்னை போங்கன்னா, உங்களை யார் தொட்டுறான்னு பார்க்கலாம், யார் உங்கள் மேலே கை வைக்கிறான்னு பார்த்துக்கலாம்ண்ணா, நான் இருக்கேன்னா வச்சுக்கலாம்ண்ணா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டார் போல இருக்கு.
ரைட்டு.
அண்ணனே சொல்லிட்டாரு அப்படின்னு பரம்பரையிலும் கிளம்பி வந்துட்டாப்புல.
அப்ப அந்த அண்ணன் பேச்ச கேட்டு தான் இவர் இங்க வந்திருக்காப்புல.
அவர் லண்டனில் இருந்துட்டாப்புல, இவர் வந்து ஏர்போர்ட்டில் வாங்கி சிக்கி இது பண்ணிட்டாப்புல.
ம்.
ஸோ இப்போது இந்த கருத்துக்களுக்கும் சேர்த்து வழக்கு பதியப்படுதா இல்லை புகார்கள் கொடுக்கப்படுதா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ மீண்டும் சர்ச்சைகளுக்குள்ளே தான் போகிறாரு. இதில் கூடுதலாக தகவல் என்ன அப்படின்னா, முன்னாடி ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருந்தார் நேற்று, அதை வந்து இப்போ வாபஸ் வாங்கிட்டார்.
ம்.
நானே எனக்காக வாதாடிக்கிறேன், லாயர் வைக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எதுக்கு ஜாமீன் மனுவை வாபஸ் வாங்கினாருன்னு தெரியல. ஸோ வெளியே வந்தால் இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகும், அதனால் மற்ற பிரச்சனைகள்லாம் நோண்டுவாங்க, அதனால் நம்ம இப்போவே இந்த பிரச்சனையை மட்டும் முடிச்சுக்குவோம், இதோட முடிச்சுக்கலாங்கிற இதில் ஜெயிலுக்குள்ளே இருந்து எதுவும் டீல் பண்ணுறாரா தெரியல. பட் தேவையில்லாமல் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டார். இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம மத்திய இணையமைச்சர் முருகன் ஐயா ஏதோ சொல்லியிருக்காரு போல இருக்கு.
ம்.
ஜூலை 4ஆம் தேதி ரிசல்ட் பார்த்த மனுஷன் அதுக்கப்புறம் இப்போ தான் பேப்பரில் அடிபடுறாரு செய்திகளில்.
ஆமா. வழக்கம் போல தான். அவர் என்ன சொல்லுவாரு, ஆளுங்கட்சியை குறை சொல்லுவோம்ல, நம்ம வேலை அதானே அப்படிங்கிறதுனால அதை பார்த்துருக்காப்புல. என்ன அப்படின்னா, வேலெல்லாம் தூக்கிட்டு போன சட்டசபை தேர்தல் அப்போ வந்து திருத்தணியில வேலெல்லாம் தூக்கி கையில பிடிச்சிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த ஸ்டாலின் இப்போ வந்து ஏன் விநாயகருக்கு சிலை வைக்க மாட்டேங்கிறீங்க, சிலை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பெரும்பான்மையான இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய இடத்துல இன்னும் கூட விநாயகருக்கு சிலை வச்சு கும்பிட்றதுக்கான அனுமதி தர மாட்டேங்கிறாங்க, மறுக்கிறாங்க. அப்போ வந்து வேலை நீங்க கையில தூக்கி பிடிச்சிங்க, இப்போ நீங்க ஏன் அவங்க அண்ணன் விநாயகருக்கு வந்து சிலை வைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காப்புல.
அது வழக்கமாக சொல்கிறது தான், ஏன் நீங்கள் வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல, பொங்கலுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, அதே கதை தான்.
ஆமா, அதே கதை தான்.
இப்போ திருப்பி நம்ம வந்து மோடி கிட்ட கேட்போம், ஏன் ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்கன்ட்டுன்னு.
ம்.
அது கூட விட்டுருவோம். மோடி கிட்ட இன்னொரு கேள்வி கேட்போமா, நீங்கள் ரம்ஜான் பக்ரீத்துனா சரி ஒரு மாற்று மத பண்டிகை, மோடி வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறாரு தானே.
ம்.
நம்ம மோடி கிட்ட போயிட்டு, ஏன் மோடிஜி மகா சிவராத்திரிக்கு இப்போ சொல்கிறீங்க, எங்கள் ஊரில் வந்து சூரசம்ஹாரம் நடக்குது, தமிழ் தமிழ் தமிழ்னு நீங்கள் துடிக்கிறீங்க, தமிழ் கடவுள் முருகனுக்கு இது பண்ண மாட்டீங்க. ஆடி வெள்ளிக்கிழமைக்கு கூழுத்த வாங்க கேட்டால்
தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு தாய்க்கு மகனா பிறக்கணும்னு வேற எல்லாம் பேசினாரு.
கூழ் ஊத்துறோம் வந்து விழாவை சிறப்பிச்சுட்டு போங்கன்னு கேட்க முடியுமா? என்ன இதெல்லாம்? அது வந்து அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதை விட்டு விட்டு இதை வச்சு ஒரு டூலா இப்போ இதே தான் விஜய்கிட்டே எடுத்தாங்க.
ஆமா.
அதாவது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து ஏன் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல, அப்போ திராவிட கருத்தியலை ஃபாலோ பண்ணுறாரா அப்படின்ட்டுன்னு அபத்தமான ஒரு வாதம்.
ம்.
மக்கள் உங்களோட மக்களாக கூட இல்லை, தனி ஃப்ளைட்டில் இங்கேருந்து கிளம்பி சாய்பாபா கோயிலுக்கு, சாய்பாபா கோவில் அப்படிங்கிறது வந்து சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வந்திருக்காரு.
ஆமா.
சென்னையில் அவங்க அம்மா கேட்டாங்கன்னு சாய்பாபாவுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காரு. முதல் விஷயம், அந்த சாய்பாபா, அதாவது சீரடியில் இருக்க சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபா விட்டுருவோம், அது வேற, அது வந்து Controversial சப்ஜெக்ட், அதுக்குள்ளே போவேணாம்.
ம்.
அப்புறம் அதுக்கு ஏதாவது நோட்டீஸ் கீட்டீஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த சாய்பாபாவுக்கு வந்து ஷிரடி சாய்பாபா வந்து இஸ்லாமியராக இருந்தார் அப்படின்னு ஒரு கதை
ஆமா, இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வேற வைரலா அதை பேசிட்டு இருந்தாங்களே.
அது சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதில் கோர்ட்டு வேற ஒத்துக்கலாம் செஞ்சதாக சொன்னாங்க, மேல்முறையீடு போயிருக்கு.
ஆ. ம்.
சரி, அவரை பின்புலத்திலிருந்து, அதாவது அந்த சாய்பாபாவை ப்ரொமோட் பண்ணி இங்கே இருக்க தமிழ் கடவுள்களையும் இங்கே இருக்க வழிபாட்டு இதையும் பண்பாட்டு சிதைப்பை செய்யக்கூடிய ஒரு செயலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறது யார்?
ம்.
RSS. அந்த சாய்பாபாவுக்கும் கோயிலுக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போயிட்டு கும்பிட்டுட்டு வந்தார் விஜய். அவரை பார்த்து இந்து விரோதி அப்படின்னு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல திராவிட
கொள்கை இருக்கு.
கொள்கையில் இருக்கார் அப்படின்னு சொல்ல ஏற்றுக்க முடியுமா? ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு இருந்த மனுஷன் லியோ படத்துக்கு காவி சட்டை போட்டு வந்தார், நெத்தியில் வந்து காவி போட்டு வச்சு சுற்றின்னு இருக்காரு. கட்சி அறிக்கையில் இருக்க ஃபோட்டோலையுமே நெத்தியில் போட்டு வச்சுருப்பார். கட்சியே வந்து சிவப்பும் மஞ்சளும் தான் இருக்குது. அவரை சொல்லிட்டு இருக்காங்க. தேவைக்கேற்ற மாதிரி வந்து எதிர்க்கணும்னா வந்து இது பண்ணுவாங்க, இப்போ வேணாட்டி மாற்றி சொல்லிக்குவாங்க, அவ்வளோதான்.
இந்த ஐஐடிக்குள்ள ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்காம், அதுல ஏதோ போராட்டம் நடத்துறாங்களாமே.
ஐஐடியில் ஒரு ஸ்கூல் வந்து நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, ஐஐடி இன்ஸ்டியூஷன் அந்த கேம்பஸ்குள்ளே.
ம்.
ஸோ அந்த ஸ்கூலுக்கு வந்து அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து புதுசாக வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு எதிராக வந்து பேரண்ட்ஸ் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க வேளச்சேரியில் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த ஐஐடி கேம்பஸ்குள்ளே வண்டியில் போகிறவங்க வந்து 20 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாது, ஸ்பீடுக்கு மேலே போனீங்கன்னா 10,000 ரூபா அபராதம்.
ம். 20ல போறதுக்கு அவங்க நடந்து இல்லை சைக்கிள்ல அது மாதிரி போயிடலாமே.
வண்டி வந்து நீங்கள் தள்ளிட்டு வந்து வெளியே வச்சு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் போய்க்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு.
ம்.
அது கூட பரவாயில்ல, அதை விட முக்கியமான வந்து பெற்றோர்கள் பள்ளிக்குள்ளே வரக்கூடாது, 6ஆம் வகுப்பு மேலே உங்கள் பிள்ளைகள் படித்தா உங்களுக்கு வந்து பள்ளிக்குள் வளாகத்துக்குள்ளே அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
ம்.
அதை வந்து பெற்றோர்கள் ஏற்பது தயாரில்லை. அதனால தான் போராட்டம் வந்திருக்காங்க. அது எதுக்கு இந்த மாதிரியான ரூல்ஸு, அதை எப்படி போடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே ஐஐடியில் எந்த ரூல்ஸையும் ஸ்டேட் கவர்மெண்ட் ரூல்ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ரூல்ஸோ இது பண்ணாமல் அவங்களுக்குன்னு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சு தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல் கேம்பஸுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது வந்து ஏற்புடையதா அப்படின்னு தெரியல.
இல்ல, வேற யார் வெளிநபர்கள் வரக்கூடாதுன்னு சொன்னாவாச்சும் நியாயம் இருக்கு. பெற்றோர்களே வரக்கூடாதுன்னு சொன்னா அது எப்படி?
அதுதான் வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது. அதை ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ இப்போ பெற்றோர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன முடிவு எட்டப்பட போகிறது, பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அவங்க வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை இது பண்ணி தேவையில்லாமல் ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.